நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கு எண்பதுகளிலேயே ஆந்திராவில் மற்ற லாங்குவேஜில் மார்க்கெட் இருந்துச்சு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அவருடைய பாட்ஷா படம் ரிலீஸின் போது அந்த படத்தின் மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் ஆந்திராவில் மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் உருவாச்சு. தளபதி விஜய்க்கு கேட்கவே தேவையில்லை, அவருடைய மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் ஆந்திராலையும் கேரளாலும் இருக்குது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் சலிக்காத ஒரு வெறிபிடித்த கூட்டம் ஒன்று ஆந்திராவில் இருக்குது. யாருக்கு தெரியுமா? அது நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவுக்கு தான். சூர்யா படங்கள்லாம் ஆந்திராவில் மிகப்பெரிய அளவு வெற்றி அடையும். தமிழ் சினிமாவில் எந்த அளவுக்கு வெற்றியோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அங்கே வசூலாகும். அவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டத்தை சூர்யா வச்சிருக்காரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அப்பப்போ விக்ரம் கே குமார் மாதிரியான தெலுங்கு இயக்குநர்களுக்கும் அவர் பட வாய்ப்பு கொடுப்பாரு. இப்படி தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. இந்த நேரத்தில் அவருடைய அடுத்த படம் நம்ம rj balaji இயக்கத்தில் அவர் நடித்துக்கிற கருப்புங்கிற படம். அந்த படத்தோட டீசர் நேற்று சூர்யாவோட ஐம்பதாவது நாளை பிறந்த நாளை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அந்த படத்தை அந்த டீசரை தமிழ் ரசிகர்களாக எவ்வளோ கொண்டாடுறாங்களோ அது ஈக்குவலாக தெலுங்கு ரசிகர்களும் கொண்டாடுறாங்க. என்னடா அது தெலுங்குலையுமானா? ஆமாம், இந்த படத்தோட டீசரை தெலுங்குலையும் விட்டிருக்கிறார்கள். அதில் கூடுதல் சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா தெலுங்குலேயே அவருக்கான டப்பிங்கை பண்ணியிருக்காரு. வேற ஒரு தெலுங்கு ஆர்டிஸ்டையோ தெலுங்கு டப்பிங் ஆர்டிஸ்டையோ அவர் தனக்கான குரலாக பேச வைக்கவே இல்லை. அவரே இறங்கி சம்பவம் பண்ணிக்காரு. அந்த டீசர்லேயே பார்த்தீங்கன்னா வெறித்தனம், வேற லெவல் ஓவர்லோடிங்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் ஆந்திர ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவு கூஸ்பம்ஸ் கொடுத்தாலும் சூர்யாவோட ஹேட்டர்ஸ் அங்கேயும் இருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் டிஸ்டர்பாக இருக்குது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதை கட்டணும் அப்படிங்கிறதையே தங்களுடைய நோக்கமாக வச்சுருக்காங்க. அதுவும் சூர்யாக்கான ஃபேன்ஸு ஆந்திராவில் எவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கருப்புங்கிற டைட்டில் தான் வந்து தெலுங்குக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்குது, டைட்டிலை மட்டும் இங்கே மாற்றிருந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆடா பாவியலா, கருப்பு இந்த உலகத்தின் நிறமே கருப்பு தான்டா, அது தமிழ் அப்படிங்கிறதுக்காகவே மாற்று நினைக்கிறீங்களே உங்களெல்லாம் வந்து அப்படின்னு சொல்ல சொல்ல அந்த காரெல்லாம் எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.